வணக்கம் மக்களே, தினமும் கேரட் சாப்பிட்றதுனால உடலுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான நன்மைகளை ஒன்னொன்னா தெரிஞ்சுக்கலாமா? ஒரு அஞ்சுல இருந்து ஆறு நன்மைகளை வந்து நான் சொல்ல போறேன். பொறுமையா கேளுங்க. இந்த ஒரு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்து முடிங்க. ஏன்னா மக்களே, இந்த மாதிரியான நன்மையான விஷயங்களை நம்ம கேட்கறதோட மட்டும் கிடையாது, அதை நம்ம பயன்படுத்தினால் மட்டும்தான் நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். ஸோ கண்டிப்பா இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்லக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு உதவும் அப்படின்னு நம்புறேன். இது மட்டும் கிடையாது, இது போன்ற அற்புதமான விஷயங்கள், ஆரோக்கியமான தகவல்களை தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ள போயிடலாம். அன்றாட உணவுகளில் சேர்க்கக்கூடிய காய்கறிகள்ல முக்கியமானது கேரட். ஸோ கண்ணை பறிக்கக்கூடிய வனத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள் அனைத்துமே உடல் ஆரோக்கியத்தை பேணுவதில் வந்து ஒரு சிறப்பானவை அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி கேரட்ல நம்மளுடைய உடலுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன, எதெல்லாம் நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியம் தரப்போகுதுன்றது தெரிஞ்சுக்கலாமா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பீட்டா கரோட்டின், வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்டோட பண்புகள் அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா கேரட்ல நார் சத்து அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு. இது உடல்ல நீர் சத்து குறைபாடு ஏற்படாம தடுக்க உதவுது. இது வந்து இயற்கையாகவே கொழுப்பு மற்றும் கலோரிகள் போன்றவை வந்து நிறைஞ்சிருக்கு. ஸோ எடை இழப்பு பயிற்சியில் இருக்கிறவங்க, அதாவது யாரெல்லாம் வெயிட் லாஸ் பண்றீங்க அப்படின்னா தினமும் நம்ம வந்து ஒரு கேரட்டோ இல்லை ரெண்டு கேரட்டோ ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அப்படின்னா பச்சை கேரட்டாவே சாப்பிடுங்க, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து பொரியல் தான் செஞ்சு சாப்பிடுவேன், ஏதாவது ஒரு டிஷ்ஷு தான் செஞ்சு சாப்பிடுவேன்னா அதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம பச்சை கேரட்டாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நமது உடல்ல நோய் எதிர்ப்பு தொற்றுகள் ஏற்படாமல் இருப்பதற்கு நமது நோய் எதிர்ப்பு அமைப்பு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஸோ தற்போது வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் மற்றும் பல காரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா நோய் தொற்று ஏற்படுவதற்கான முக்கிய காரணமாக ஆகியிருக்கு. இவற்றை எதிர்த்து போராட போதுமான அளவு நோய் எதிர்ப்பாற்றல் வேணும். நீங்கள் வந்து உங்களுடைய உணவில் தினசரி கேரட்டை சேர்த்து கொள்வதன் மூலம் இந்த நோய் எதிர்ப்பாற்றலை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கேரட்லாம் வைட்டமின் சி மற்றும் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தணும். ஸோ கண் சார்ந்த பிரச்சனை உள்ளவர்கள் தினசரி கேரட்டை எடுத்துக்கொள்ளலாம். கேரட்ல உள்ள பண்புகள் வந்து பார்த்திங்கன்னா கண் பிரச்சனைகளை சரி செய்ய உதவுது. கேரட் கண்களுக்கு வந்து சிறந்தது அப்படின்னு வந்து ஆய்வுகள் சொல்கிறாங்க. ஸோ மங்கலான பார்வை, பார்வை குறைபாடு போன்ற பாதிப்புகள் இருந்தால் நீங்கள் தினசரி ஒரு கேரட்டை உட்கொள்வது சிறந்ததாக இருக்கும். ஸோ கேரட்ல வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் ஏ அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு. ஸோ கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு வைட்டமின் ஏ மிகவும் அவசியம். பல்வேறு கண் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்து இந்த ஒரு கேரட் வந்து நம்ம எடுத்துக்கிறதுனாலே நம்மளுடைய கண் பாதுகாப்புன்றது மேம்படும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சின்ன வயசுலேயே வந்து மாலை கண் பிரச்சனை உள்ளவர்கள், அதுக்கப்புறம் வந்து கண் வந்து சரியாக தெரிய மாட்டேங்குது, கண்களில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு வந்து நிறைய குறைபாடு இருக்குது. ஸோ வயது முதிர்வு காரணமாக பார்வை குறைபாடு ஏற்படுபவர்கள் அனைவரும் இந்த ஒரு கேரட்டை நம்ம வந்து எடுத்துக்கிறது ரொம்ப வழக்கமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதிகமாக முடி கொட்டுவது, பொடுகு பிரச்சனை போன்ற பாதிப்புகள் இருப்பவர்கள் கேரட்டை தினசரி உணவுல சேர்த்து கொள்ளலாம். ஏன்னா கேரட்ல அதிக அளவு நீர் சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால உச்சந்தலையில வறட்சி ஏற்படாம தடுத்து பொடுகு போன்ற பாதிப்புகளை தடுக்குது. மேலும் இது முடி வளர்ச்சியும் ஊக்குவிக்க உதவுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நமது கூந்தல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு பயன்படக்கூடிய பல்வேறு வைட்டமின்கள் இதில் வந்து நிறைஞ்சிருக்கு. இது வந்து தலைமுடியை வலுவாக மாற்றவும் முடி உதிர்வை தடுக்கும் வந்து உதவுது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் உங்களுக்கு அடர்த்தியான மற்றும் பளபளப்பான கூந்தல் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு கேரட்டை உங்களுடைய உணவில் சேர்த்துக்கொள்வது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க, இது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணும். நம்மளுடைய சருமத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய அழகு சாதன பொருட்கள் மட்டும் போதாதுங்க. நம்ம உட்கொள்ளக்கூடிய உணவும் உள்ளிருந்து நம்ம வெளியே அழகாக காட்ட உதவுது. ஸோ உணவின் மூலம் வந்து சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். தினசரி உங்களுடைய உணவுல கேரட்டை சேர்த்து கொள்வதன் மூலம் முகப்பரு, அரிப்பு, தோல் அலர்ஜி, வறட்சியான சருமம் போன்ற பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்க முடியும். ஸோ சருமம் சார்ந்த பாதிப்புகளை சரி செய்வதற்கு கேரட் வந்து ஒரு சிறந்த உணவாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சூரிய ஒளியினால் ஏற்படக்கூடிய கருமை நிறத்தை போக்குவதற்கும் கேரட் வந்து உதவுது. சருமத்திற்கு பளபளப்பு தன்மையை வந்து பெறுவதற்கும் நீங்கள் கேரட் சாப்பிட்றது வந்து நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்கள் வந்து உடல் எடையை குறைக்க வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் வந்து உங்களுடைய உணவில் கேரட்டை சேர்த்துக்கலாம். டயட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேரட்டை பயன்படுத்துங்க. இவ்வளோதான் மக்களே. ஸோ கேரட்டில் இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த ஒரு பதிவில் நான் இவ்வளோதான் சொல்ல முடியும். ஸோ இது மட்டும் கிடையாது, இது போன்ற நிறைய அற்புதமான விஷயங்கள், தகவல்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.